வணக்க நண்பர்களே, வாங்கோ வெண்டிக்காய் பொரியல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம்.
இந்த வெண்டிக்காயையும் நாங்கள் கழுவி எடுக்கிறோம். இந்த வெள்ளை பேப்பரில் போட்டிருக்கு. நார்மலாகவே ஏற்கனவே கழுவி வச்சதை நான் விரிச்சிக்க வச்சபடியாக திரும்ப எடுத்து நாங்கள் கழுவி வச்சுருக்கோம். வெண்டிக்காயையும் நாங்கள் நீள்வாட்டில் வெட்டுறோம். இப்படியே எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். பொரிக்கிறதுக்கு பாருங்க, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். இதுக்குள்ள என்ன போடுறோன்ட்டு உங்களுக்கு ஈரமெல்லாம் பாருங்கள், ஈரமெல்லாம் இல்லாமல் இருக்குது. இப்போ வெண்டிக்காய்க்கு நாங்கள் உப்பு போட போகிறோம். வெண்டிக்காய்க்கு உப்பும் போட்டு சட்டியில் போட்டு வச்சுருக்கு. இனி மஞ்சத்தூள் போடுறோம், கொஞ்சம் நச்சீரகத்தூள் போடுறோம், ஒரு சொட்டு மிளகுத்தூள், இது கொஞ்சம் கடலை மாவும் நாங்கள் இதுக்கு போட போகிறோம். வெள்ளை அரிசி மா கொஞ்சம் போடுறோம். வெள்ளை அரிசி மா, கொஞ்சம் கடலை மா போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் சொட்டு தண்ணி தெளித்து வடிவாக எல்லா கலவையும் சேர்ந்து வர்ற போல் செய்வோம். தண்ணியை சாதுவாக தெளித்து பாருங்க, கொஞ்சம் தண்ணியாக விட்டு தெளித்து அப்புறம் இதாண்டுவோம். காணாடிக்கு பார்த்து பேந்து சேர்ப்போம். தண்ணி சொட்டு சொட்டாக தெளித்து அதில் எல்லா வெண்டிக்காயிலையும் சேர்ற மாதிரி இருக்கும். தண்ணியை தெளித்து தெளித்து இந்த சட்டிக்குள்ளே நாங்கள் வச்சிடுவோம். எல்லா உப்புகள் எல்லாம் சேரட்டும், எல்லா கலவையும் சேரட்டும். இப்படியே அல்லது 15 நிமிஷம் இருக்கட்டுக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் பொரிப்போம். இந்த வெண்டிக்காயை ஒவ்வொன்று ஒன்றா போடுறோம். நல்ல முருகலாக பொரிஞ்சு வரும். சாப்பம் எப்படி வரும், எப்படி பொரியுதுங்க, நல்லா பொரிஞ்சு வருது. நல்லா முருகலாக இன்னும் கொஞ்சம் பொரிபடணும். பொரிஞ்சது ஓகே. இனி நாங்கள் இதை இறக்கப்போம். நல்ல வடிவாக முருகலாக பொரிபட்டுட்டு இதே போல் எல்லாத்தையும் இனி நாங்கள் பொரித்து எடுப்போம். ஏன்னு சொன்னால் ஒட்டுப்படாது, ஆனபடியாக ஒவ்வொன்று ஒன்றா போட்டுருவோம். வேறுங்க நல்லா முருகி வந்திருக்கு. எல்லாத்தையும் நாங்கள் பொரிச்சிட்டு இனி காட்டுவோம். இந்த வெண்டிக்காய் சிப்ஸ் நாங்கள் செய்துட்டோம். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்ன்றது பாருங்கள், முறு முறுப்பாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. அது நாங்கள் சோத்தோடையும் சாப்பிட்லாம், சும்மா 4 மணிக்கும் சும்மா பொரித்து டீ குடிக்கையும் சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Please like, comment, share and subscribe.